நம்ம தோட்டத்தில் முயல் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. அதே சமயத்தில் இங்கே மாங்காய் அறுவடை பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய மாங்காய், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ராம்பு, இங்கே பாருங்க. குண்டு குண்டு மாங்காய், குண்டு மாங்காய், குண்டு மாங்காய் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆஹா, சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம தோட்டத்தில், குவைத்தில் நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி மாங்காய் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் எல்லா வருஷத்துலையும் மாங்காய் இந்த மாதிரி காய்க்குது. சரியா? பாருங்க, மாங்காய் இருக்குது, திராட்சை இருக்குது, அத்திப்பழம் இருக்குது. இங்கே பாருங்க, அத்திப்பழம். இது இப்போ வந்து காய் ஒரு சில இடத்துல நிறையா பழம்லாம் பழுத்துருச்சு. பப்பாளி இருக்குது. சரியா? பாருங்கள், முயல் குட்டி கூட இருக்குது. குட்டி போட்டிருக்குது முயல். ஒரு சின்ன குட்டி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். புறா இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் இப்போ வந்து நிறையா வந்து புறா, முயல், நிறையா புறாலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். மாங்காய் மரம் நிறையா இருக்குது. நிறையா மாங்காய் காய்ச்சிருக்கு. வாழை மரம்லாம் ஆரம்பத்தில் நிறையா காய்ச்சிது, அதெல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்களாம் பார்த்தது தான். அதனால் இந்த புறாங்களை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சரியா? எல்லோரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து அத்திப்பழம். வருஷம் வருஷம் காய்ச்சதுக்கப்புறம் வெட்டி விட்ருவானுங்க. வெட்டி விட்டு திரும்ப துளுக்கும். துளுத்து திரும்ப இலைலாம் வச்சு நிறையா பிஞ்செல்லாம் வச்சு சூப்பராக காய் காய்ச்சிரும். அந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். முயல் வந்து 6 குட்டி போட்டிருந்தது. ஆனால் இங்கே ஒன்று தான் இருந்துச்சு. எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அவங்க வீடு இதெல்லாம் பூமியில் அப்படியே ஓட்டை போட்டு பைப் போட்டு சூப்பராக அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது திறந்தோம்னா உள்ளே இருக்கும், உட்காந்துருக்கும். பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மரத்தில் வந்து பறிக்கிறாங்க மாங்காய். ராம்பு பாருங்க, நல்லா கீழே இருக்குது பாருங்க, நல்லா அழகா. ராம்பு, கித்னா?
50.
சூப்பராக இருக்கா? சுகர், சுகர், சுக்கர் மாங்காய். இருட்டாக போகுதுங்க. இங்கே எலுமிச்சை மரம் இருக்குது. தென்னை மரம் வச்சுருக்காங்க பாருங்க. ஊர்லேருந்து நான் கொண்டு வரல, ராம்பு கொண்டு வந்தது. ராம்பு, ராம்பு, நீ தான்மா கொண்டு வந்தது ஆந்திராலேருந்து? ஆ, நீ இல்லையா? நீ கொண்டு வரலையா? ஆ, அவர் வந்து மாங்காய் வந்து எண்றாப்புல. அதனால் அந்த பேச்சு வந்து திரும்பி கொடுத்தாக்கா அந்த எண்ணிக்கை வந்து மறைஞ்சிரும் அப்படின்ட்டு. ஆ, ராம்பு ரொம்ப சின்சியராக வந்து எண்ணிட்டு இருக்காப்புல. ஏக், தோ, தீன், சார் அப்படின்னு எண்ணிட்டு இருக்காப்புல. சரியா? ఒకటి, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்துன்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆ.